ஈமான் என்பது நம்ம இறைவனை நம்பி இருப்பது என்பது வெறுமனே நம்பிக்கை சார்ந்தது மாத்திரம் அல்ல, அறிவு சார்ந்ததும் அதில் அதிகமாக இருக்கிறது. இந்த உலகத்தை அல்லாஹு தஆலா இப்படித்தான் நம்ப வேண்டும், இப்படித்தான் இதில் நிகழும், இப்படித்தான் இவைகள் நகர்ந்து செல்லும் என்று சொல்லக்கூடிய அறிவோடு தான் ஒருவர் என்ன செய்ய வேண்டும், ஈமானில் இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிம் அல்லாதவர் எப்படி இந்த உலகத்தை பார்ப்பாரோ, இந்த உலகத்துடைய விளக்கங்களை புரிந்து கொள்வாரோ, உலகத்துடைய நிகழ்வுகளை புரிந்து கொள்வாரோ, அப்படி ஒரு முஸ்லிம் பார்க்க முடியாது. ஒரு முஸ்லிமுக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் முஸ்லிம் அல்லாதவர் பார்க்கக்கூடிய அதாவது பார்வையிலிருந்து ஒரு வித்தியாசமான ஒரு கோணம் என்ன செய்யும், இருந்து கொண்டிருக்கும். ஒரு பூகம்பம் நிகழுகிறது என்றால் ஒரு முஸ்லிம் அல்லாத ஒரு சகோதரருடைய பார்வை வந்து அது வித்தியாசமான ஒரு பார்வை இருக்கும். அவர் விஞ்ஞான ரீதியாக அதை அணுகுவார், அதில் வந்து பாதிக்கப்பட்ட பாதிப்புகளை பற்றி அணுகுவார், அரசாங்கம் அதில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை பற்றி அணுகுவார், அரசாங்கம் எடுக்காத நடவடிக்கைகளை அதில் விமர்சிப்பார். இப்படி ஒரு கோணத்தில் அது இருக்கும், சாதக பாதகங்கள் இருந்து கொண்டிருக்கும். இப்போ ஒரு முஸ்லிமானவர் என்ன செய்யணும் என்று சொன்னால், இப்படித்தான் ஒரு முஸ்லிம் நடக்க வேண்டுமா, அல்லது இதுக்கு மேலாகவும் ஒரு முஸ்லிமுக்கு ஒரு நிலைப்பாடு அதில் இருக்கிறதா என்ற தெளிவான விளக்கம் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இது தெரியாததுனால எல்லாரும் என்ன நினைக்கிறார்கள் என்றால், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, இபாதத்துக்கள், திக்ருகள், சுக்ருகள் இவைகள்ல நம்ம சரியாக இருக்க வேண்டும், மற்றதெல்லாம் உலக விஷயங்கள், அதுல எல்லாரும் போல நாமும் என்ன செய்ய வேண்டும், போக வேண்டும் என்று நினைப்பதின் காரணமாகத்தான் இந்த உலகத்திலே எங்களுக்கு பல விஷயங்கள்ல விரக்தி ஏற்படுகிறது. அதாவது மனம் நொந்து போய்விடுகிறோம். அது குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சமூக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அரசியல் வாழ்க்கையாக இருந்தாலும், அந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அதாவது அநியாயங்கள், பாதகங்கள், சோதனைகளாக இருந்தாலும் துவண்டு போவதற்கான மிக பிரதானமான காரணமே இதுதான். இந்த ஒரு முஸ்லிமுக்கு இருக்க வேண்டிய ஒரு பார்வை என்பது எல்லா விஷயத்திலும் வித்தியாசமா இருக்கும். அவன் முதலாவதாகவே ஒரு பூகம்பம் நிகழ்ந்து விட்டால், உதாரணத்துக்கு தான் சொல்றேன் இது, அதாவது கூடான கோடி நிகழ்வுகள்ல ஒன்று நிகழ்ந்து விட்டால் மற்றவர் எப்படி பார்ப்பாரோ அது எல்லாவற்றை விட அவனுக்கு முதலாவது என்ன வருமெண்டா, இறைவன் இதை நிகழ்த்தி விட்டான், இறைவன் இதை நிகழ்த்தி இருக்கிறான், என்ன காரணமாக இது நிகழ்ந்தது என்று சொல்கிற நேரத்தில் அவனுக்கு முதலாவது விஞ்ஞான விளக்கம் தலையில வராது. அதுக்குள்ள என்ன அந்த விஞ்ஞான ரீதியாக இது எப்படி நிகழ்ந்தது என்பது வராது. ஏனென்றால் அவனது சிந்தனையில என்ன இருக்கும்னா, விஞ்ஞான விளக்க அடிப்படையில அதாவது இந்த பூமியுடைய தட்டுக்கள் நகர்வதிலிருந்து என்ன விளக்கம் சொல்லிட்டாலும் அவனுக்கு பின்னால் ஒரு கேள்வி இருக்கும். அந்த மூல காரணம் என்று சொல்லுவானே, அந்த காரணத்தை செஞ்சவன் யாருன்ற ஒரு கேள்வி என்ன செய்யும், அவன் உள்ளத்துல இருந்துகிட்டே இருக்கணும் ஒரு மூமினுக்கு. அதை செய்தவன் யார்? மழை எப்படி பொழிகிறது என்று சொல்ற சந்தர்ப்பத்துல கடலுடைய நீர் ஆவியாகி அது மழை மேகமாக கட்டி மழை பொழிகிறது. கடல்ல நீரை ஆவியாக்கினவன் யார் என்ற கேள்வி அவன் உள்ளத்துல என்ன செய்யும், இருக்கும். இதுக்கு அது ஏன் ஆவியாகணும் என்ற விளக்கம் அவன் சொல்லுவான். ஆவியாக்குறதுக்குரிய அந்த இடத்தை ஏன் அப்படி என்ற கேள்வி ஒரு முஸ்லீமோட உள்ளத்துல எப்பொழுதுமே வந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்புல தான் அல்லாஹ் எங்களுக்கு நம்பிக்கையே தந்திருக்கிறான். எந்த நிகழ்வாக இருந்தாலும் அந்த மூல இடத்துக்கு அவன் என்ன செஞ்சிருவான், போயிடுவான். இது ஏன், இந்த இடம் என்ன, இது யாரால, ஏன் என்ற கேள்வியிலிருந்து விஞ்ஞானத்தால கூட என்ன செய்ய முடியாது, தப்ப முடியாது. அப்ப எங்களுக்கு ஒரு பெரிய அறிவு ரீதியான பதிலை இஸ்லாம் தந்துதான் இருக்கும்.
உலகத்தை தேடி தேடி ஆராய்ச்சி சென்று கண்டுபிடித்து போய் இறுதியில உலகம் எப்படி தோன்றிருக்கும் அப்படி என்று சொல்ற சந்தர்ப்பத்துல ஒரு ஹைட்ரோலிக் டொட்டாக இந்த உலகம் கண்ணுக்கு தெரியாத ஒரு டொட்டாக இருந்து பெரிய ஒரு பெருவெடிப்பு கொள்கை என்று ஏற்பட்டு இந்த உலகம் அப்படியே என்னது, அதாவது அதை உப்புதுன்னு சொல்லுவோமே, அப்படியே ஒரு விரிந்து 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 பெருசாயிடுச்சுன்னு சொல்லுவோம். அதெல்லாம் ஓகே. அந்த டொட்டு என்ன அப்படி என்ற கேள்வி ஒரு முஸ்லீம்கிட்ட உள்ளத்துல என்ன செய்யும்? அது ஓகே. அப்படி அந்த மாதிரி அதாவது நீங்க வகைப்படுத்தக்கூடிய அந்த அம்சம் பிரபஞ்சமே இல்லாத இடத்தில் தோன்றிச்சேன்னு சொல்றாய் தானே, அதுக்கு பின்னால அல்லாஹ் என்ற ஒரு இடத்துக்கு நீ வர வேண்டியிருக்கிறாய் தானே, பதில் சொல்ல முடியாம இருக்கிறாய் தானே. இதுதான் ஒரு முஸ்லிம் விஞ்ஞான ரீதியான விஷயத்துல மட்டுமல்ல, உலகத்துல எந்த நிகழ்வுகள் அவனை சூழ நடந்து விட்டாலும் அவன் உள்ளத்துல அல்லாஹ் ஏன் இதை நிகழ்த்தினான், ஏன் இறைவன் இதுக்கு சொல்ற விளக்கம் என்ன என்ற ஒரு சிந்தனை அவன் உள்ளத்துல என்றைக்கும் கலந்தே இருக்கணும். இது தெரியாததுனால, இதை நம்ம புரியாததுனால பல நேரத்துல ஈமான் எங்கள்கிட்ட இருக்கும், உறுதி இருக்காது. ஈமான் இருக்கும், நம்ம அல்லாஹ் தான் நம்புறோம், நம்ம அது இருக்கணும், உறுதி இருக்காது. இந்த ரெண்டு நிலையை விளங்கப்படுத்துவதுதான் மிக பிரதானமான இதுல நோக்கம். இந்த ரெண்டாவது நிலையில் தான் அதிகமானவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, சரி அல்லாஹ் தாலா இது எதுக்கோ நிகழ்த்தி இருக்கிறான், இது அல்லாஹ் தாலா நம்ம பொறுமையா இருந்து கொள்வோம், நம்ம இதுல தவக்குலா இருந்து கொள்வோம், அல்லாஹ் உதவுவான், அல்லாஹ் தாலா நிச்சயமா கைவிட மாட்டான். இது இந்த ரெண்டாவது விளக்கத்துல தான் அதிகமான மூமின்கள் இருந்து கண்டிக்கிறாங்க. தங்களோட வாழ்க்கையில சோதனை ஏற்பட்டாலும் சரி, வியாபாரத்துல ஒரு நஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, ஒரு குழந்தை இழப்பு ஏற்பட்டாலும் சரி, குடும்பத்துல பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, சமூகத்துல பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, உலக ரீதியாக முஸ்லிம்களுக்கு கொடூரம் இழப்புகள் நடந்தாலும் சரி, நிறைய பேருடைய பதில்கள் எதுவாக இருக்கும் அப்படி என்று சொன்னா, இந்த ரெண்டாவது கட்டமான ஈமானிய, அதாவது பொறுத்துக் கொள்வோம், அல்லாஹ் எதுக்கோ இதை செய்யறான், நம்ம சபரா இருந்து கொள்வோம், அல்லாஹ் மீறி நம்ம எதுவும் என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. அதாவது வழி இல்லை என்பதற்காக தாங்கிக் கொள்ற விஷயம் மாதிரி தான் பேசுவாங்க. வழி இல்லை அப்படின்றதுக்காக ஒரு பிசினஸ்ல வந்து ஒரு லொஸ்ட் வந்துட்டு வைங்களேன், வந்த உடனேயே முதலாவது உள்ளத்துக்குள்ள அசௌகரியம் தோன்றிடுது, கவலை வந்துருது, வேதனை வந்துருது. அதுக்கு பின்னால நம்ம வந்து பொறுத்துக்கொள்ளணும், அல்லாஹ் மீது நம்ம கோவிச்சுக்கொள்ள இயலாது, அது வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி இருக்காது. சரியா, சபரா இருக்கணும், கோவிச்சுக்கிட்டு அது குஃப்ர்ல பேத்துரும், அல்லாஹ்வுக்கு பொருத்தமில்லாத வார்த்தையை நம்ம பேசக்கூடாது என்று ஒரு ஆறுதல் அடைகின்ற ஈமானிய நிலையில தான் இருக்கிறாங்களே தவிர, அந்த முதல் கட்டம் இருக்குது. முதல் கட்டம் எது தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் சொல்ற அந்த அறிவு எப்படி ஒரு ஈமானிய இன்பத்தை நமக்குள்ள தரும் என்பதற்காக சொல்ல வாரேன். ஒரு முஃமின் அதுல ஆனந்தமா இருப்பான் என்பதற்காக சொல்ல வாரேன். இந்த ரெண்டாவது நிலை வந்து பொறுமையால நமக்கு கண்ணீர் வடியலாம், சந்தோஷம் வரலாம், மகிழ்ச்சி வரலாம், அது அல்லாஹ் தவக்குள் அதிகரிக்கலாம். ஆனா அந்த ஆனந்தம் கிடைக்காது. ஒரு சோதனை இருந்துட்டே என் கல்புக்குள்ள ஒரு ஒரு நெருடல் இருந்து கொண்டே இருக்கு. ஏன்னா நம்ம தவக்குள்ள இருக்கிறோம், சபர்ல இருக்கிறோம், பொறுத்துக்கொள்றோம், அல்லாஹ்ட்ட துவா கேட்டுக்கொள்றேன் இருக்கும். அந்த முதல் கட்டம் இருக்காது. குர்ஆனுடைய நடைகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நபிமார்களுடைய இடத்திலிருந்து குர்ஆன் ஈமான சொல்ற சந்தர்ப்பத்துல அந்த ஃபர்ஸ்ட் கட்டம் இருக்குதானே, அதுதான் அது அற்புதமாக இருக்கும். அந்த ஒரு நிலைதான் அதாவது ஈமானிய அறிவுன்னு சொல்றது. அந்த அறிவு நம்மகிட்ட ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தான் உங்களுக்கு என்ன செய்யும், கொண்டு வந்து சேர்க்கும். அதுல நீங்க பொறுக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
அதுல நீங்க வந்து என்ன, அதாவது பொறுத்துக்கிறது, விட்டு கொடுக்கிறது, மன்னிப்பு, அதெல்லாம் உங்களுக்கு சும்மா வந்துடும். அது ஆறுதலுக்கெல்லாம் வராது, தானாக அந்த வந்துவிடக்கூடிய ஒரு இடத்துக்கு நீங்க வருவீங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியாவுக்கு வராங்க. ஏன்? உம்ராவுக்கு வராங்க. உம்ரா செஞ்சு நன்மைகள்லாம் செஞ்சுட்டு எல்லாரும் திரும்பி போகணும்னு வராங்க. தடுக்கப்படுறாங்க. தடுக்கப்பட்டா சஹாபாக்கள் வந்து அந்த இடம் வந்து எல்லா மூமின்களும் சோதிக்கப்படுற இடம் தான். ஆனா ரசூல்லாங்கட அறிவு வந்து ஒரு படி மேல, ஈமான்ல ரசூலா அறிவு வந்து ஒரு படி மேல இருக்கும். அதனால ரசூல்லா சொல்றாங்க, லவ் தஅலமூன மா அஅலம், எனக்குள்ள அறிவு உங்களுக்கு இருந்தா, ரசூல்லாங்கட ஈமானிய அறிவு எல்லாரையும் விட அதிகம், எனக்குள்ள அறிவு உங்களுக்கு இருந்தால் லதஹிக்தும் கலீலம் வல பகைத்தும் கதீரா, நீங்கள் குறைவாக சிரித்திருப்பீர்கள், கூடுதலாக அழுதிருப்பீர்கள். ஏண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜ் சென்றவர், அல்லாஹ்வுடைய சன்னிதானங்களை பார்த்தவர், அந்த அறிவு ரசூல்லாங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. அதனால ரசூல்லாங்களுக்கு இந்த உலகத்துடைய எந்த ஒரு அம்சமும் மனிதன் இயல்பால ஏற்படுற பாதிப்புகளை ஏற்படுத்திச்சே தவிர வேற எதுவும் என்ன செய்யல, ஏற்படுத்தல. ரசூல்லாங்கட அறிவு அந்த இடத்துல அதிகம். அதனால ரசூல் அந்த இடத்துல நம்ம எங்களுக்கு உதாரணமாக அதை சொல்ல இயலாது. இருந்தாலும் அதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு. தடுக்கப்பட்டு திரும்பி போறாங்க. திரும்பி போற நேரத்துல வண்டியில எல்லாம் ரசூலாங்க ஏறின பிறகு வசனம் இறங்குது, இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, நபி உமக்கு நாம் தெளிவான வெற்றியை தந்து விட்டோம் அப்படின்னு. நீங்க நினைச்சு பாருங்க, எப்படியா இந்த வருஷம் உம்ரா போயிடணும், எப்படியா போய் கௌபத்துல்லாவை நம்ம தவாப் செஞ்சு அதை பார்த்து வந்துடணும், ஃபெமிலியா முடிவெடுத்து குடும்பத்துக்கு சொல்லி 34 மெம்பரும் நம்ம போகிறோம்னு முடிவெடுத்து துவா கேட்டு முடிய எல்லாம் க்ளோஸ்ட். கொரோனா வந்து என்ன ஏர்போர்ட்டும் க்ளோஸ், ஒன்றும் போகலான்னு வந்த உடனேயே நீங்க எப்படி தெரியுமா அதுக்கு வருவீங்க? என்ன செய்ய, என்ன இது, என்ன காரணமோ தெரியாது, அல்லாஹ் தஆலா எப்படி ஒரு சோதனையை ஏற்படுத்திட்டான், சபரா இருப்போம், பொறுமையா இருப்போம் என்று தான் வருவீங்களே தவிர உங்களுக்கு ஒரு அறிவு ஞானம் ஒன்று வருமா? அல்லாஹ் தஆலா ஒரு அற்புதமான வேலையோட செய்யறான் அப்படி வருமா? வராது. வரவில்லை என்றால் அதுதான் நம்முடைய ஈமானிய அறிவில் உள்ள அந்த குறைபாடு. எங்களுக்கு அற்புதமான ஒரு வேலை ஒன்று அல்லாஹ் செய்யறா அப்படி என்ற சிந்தனை சும்மா மயக்கத்துல வரதில்லை, விளக்கத்துல வருமாக இருந்தால், சரியான விளக்கத்துல வருமாக இருந்தா நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல அந்த இடத்துல இருக்கிறோம்னு அர்த்தம். எல்லா நேரமும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்க இயலாது, ஆனால் இருக்க முடிஞ்ச இடம்னு அர்த்தம். திரும்பின உடனேயே உமர் எல்லாம் வாராங்க, வந்து ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்கறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவ ஃபத்ஹுன் ஹாதா, இது வெற்றியான்னு கேட்டாங்க. இது திரும்பி போறது, உம்ராவுக்கு வந்து போர்டர்ல இருந்துட்டு திரும்பி போறது வெற்றியான்னு கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆம், இது வெற்றி தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்த இடம் இது எதை சொல்லுது? இந்த இடத்துல ரசூலாங்க பொறுக்கலை, ரசூலாங்க அங்கலாய்க்கல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுமாறல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிம்பிளா மன மகிழ்ச்சியோட திரும்பி போறாங்க. ஆனா அவரோட இருக்கிற தோழர்கள் அதிகமானவர்கள் கம்மன் கவலையோட வேதனையோட திரும்பி போறாங்க. அந்த ரசூலாங்க அந்த இடத்துல எடுத்த இடத்துக்கு நம்மளும் வர முடியாதுதான். ஏன்னா ரசூலாங்க அந்த இடம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அது நான் அன்றாட வாழ்க்கைக்கு நம்ம அதை உதாரணமாக எடுக்க முடியாது. ஆனால் ஏன்னா சஹாபாக்கள் அந்த இடத்துல அதை அனுசரிக்க முடியாம இருந்துச்சு. ஆனா ரசூலுல்லாஹ் என்றைக்கும் குர்ஆனை ஓதாத மாதிரி அந்த இடத்துல எப்படி ஓதுறாங்கன்னா, ஹல்க்ல போட்டு இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனாவை இப்படி சர்வசாதாரணமாக ஓதாம அடித்தொண்டையால ரசூலுல்லாஹ் அதை திருப்பி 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 ஓதுறாங்க. சஹாபாக்கள் ஒன்று கூடிட்டாங்க. அன்னைக்கு ரசூலுல்லாஹ் அந்த ஓதலை காட்டி ரசூலுல்லாஹ் அவ்வளவு ஆனந்தமாயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் அவ்வளவு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க அந்த வசனத்துல, இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீன். எப்படி அவ்வளவு திட்ட தெளிவான ஒரு தோல்வியில, அவ்வளவு திட்ட தெளிவான ஒரு பலகீனத்துல, அவ்வளவு திட்ட தெளிவான ஒரு வீழ்ச்சியில ரசூலுல்லாஹ்வுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி எங்கிருந்து வந்தது? இந்த இடம் நிச்சயமாக ஒரு ஈமானிய அறிவுன்னு அதுக்கு சொல்றது. அல்லாஹ்வுடைய சுண்ணாக்களை, அல்லாஹ்வுடைய நாட்டங்களை, அல்லாஹ் எப்படி ஒரு விஷயத்தை கையாளுவான்ற விளக்கத்தை அதை ஒரு நம்பிக்கையோட ஒத்த அணுகிற நேரத்துல அந்த அறிவு இருக்கணும். அந்த அறிவோட அணுகிற நேரத்துல அதான் பின்னால உள்ள 90% தோல்வி அடைஞ்சிருவாங்க. ஆனா அவங்க நின்றுட்டு இது எந்த அளவுக்குன்னா உறுதி உள்ளவர்கள் கூட காணாம போவாங்க. அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் நினைக்கிறாங்க, இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா, உங்களுக்கு திட்ட தெளிவான வெற்றியை தந்து விட்டோம்னு அல்லாஹ் மக்கா எல்லையிலிருந்து திரும்பி போறத சொல்றான். உம்ராவுக்கு வந்து ஃபிளைட்டு கட்டாகி எல்லாம் கட்டாகி ரிட்டர்ன் உங்களை உள்ளுக்க, அதாவது என்ன அனுப்ப முடியாது என்று சொன்னா வேதனையில தான் திரும்பி போவோம், கவலையில திரும்பி போவோம், சோதனையில திரும்பி போவோம். சந்தோஷமா திரும்பி போவோமா? இவ்வளவு செலவழிச்சு வந்தவர் இந்த இடத்துலயும் நம்ம தடுக்கப்பட்டு போறோமே. அது நம்மட உம்ரா திரும்பி போறது அடுத்த பிளைட்லயா வந்துடலாம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி போறதுன்றது உம்மத்துடைய வெற்றி தோல்வியோட சம்பந்தப்பட்டது, உம்மத்துடைய வெற்றி தோல்வியோட சம்பந்தப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகம் கஅபத்துல்லாஹ் அப்படியே நெருங்கி வார நேரத்துல, மக்கா வெற்றி நேரத்துல ஒரு இடத்துல நின்றுது. நின்று அப்படியே நிலத்தோட அப்படி இருந்துருது. வேற பக்கத்துக்கு எடுத்தா ஒட்டகம் போகுது, அந்த இடத்துல போகாம நிக்குது. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நம்ம அங்கலாய்க்கணுமா இல்லையா? யானை படையும் இப்படித்தான் என்ன செஞ்சது, கஅபத்துல்லாஹ்க்கு நெருங்கி வார டைம்ல யானை படையும் தடுக்கப்பட்டுச்சு, அடுத்த பக்கம் திருப்பினா திரும்பிச்சு. இப்ப நானும் வாரேன், ஏன்டா ஒட்டகமும் என்ன செய்யுது அப்படி தடுக்கப்படுது என்று இப்ப நான் ஏதோ குஃபுர்ல இருக்கிறேன்னா அதுல இருக்கிறேன்னு ஒரு தடமாத்த வரணுமா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹபஸஹா ஹாபிசுல் ஃபீல், யானை படையை தடுத்தவன் இந்த ஒட்டகத்தையும் தடுத்துட்டான், யானை படையை தடுத்தவன் ஒட்டகத்தையும் தடுத்துட்டான்றாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்ற டைம்லயே அறிவோட விளக்கத்தோட சொல்றாங்க, குஃபுருக்காக வேண்டி தடுக்கல. அங்க குஃபுருக்காக வேண்டி தடுக்கப்பட்டுச்சு, இது குஃபுருக்காக வேண்டி தடுக்கல, அல்லாஹ்வுடைய சுன்னா அது. நல்லவன் வந்தாலும் சரி, கெட்டவன் வந்தாலும் சரி, கஅபத்துல்லாஹ் நெருங்குற டைம்ல சிலைகள் இருந்தாலும் சரி, அந்த சிலைகள் அதாவது 360 சிலைகள் இணை வைக்கப்படுகின்ற இடமாக இருந்தாலும் சரி, ஹரத்துக்கே உரிய பாதுகாப்புன்ற விளக்கம் ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன செஞ்சது, அது இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதரே உள்ளுக்க போறனாலும் சரி, அது ரசூலுல்லாஹ் விளங்கி இருந்ததுனால யானை படையை தடுத்தவன் என்னையும் தடுத்து விட்டான், அந்த ஒட்டகத்தையும் தடுத்துட்டான்றாங்க. யானை படை வந்த நோக்கம் அழிக்க, ரசூலுல்லாஹ் வந்த நோக்கம் உருவாக்க. ஆனா ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை சொல்றாங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு ஈமானி ஒரு அறிவுண்டு அந்த இடத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு இருந்திருக்கணும். அந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முடிவுக்கு வராங்க. அதுதான் ரசூலுல்லாஹ் வித்தியாசப்படுற இடம். என்ன சொல்றாங்கன்னா, இந்த கௌபாவை கண்ணியப்படுத்தும் முகமாக, இந்த கௌபாவை ஹரத்தை கண்ணியப்படுத்தும் முகமாக என்னை எவ்வளவு அவர்கள் இறங்க சொன்னாலும் நான் இறங்க வேண்டாம் ரசூலா. இதை நான் கௌபத்துல்லாவை கண்ணியப்படுத்தும் முகமா என்னை எவ்வளவு இறங்க சொன்னாலும் நான் இறங்குவேன், அதை கண்ணியப்படுத்துறதுக்காக. அந்த இடத்துல தான் அவன் முரண்பட்டான் அப்ரஹா. இப்ப இந்த இடத்துல நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பிரதானமான விஷயம், தோல்விகள் மகிழ்ச்சியாக எப்படி மாற, தோல்வி பொறுக்கலாம், தோல்வியில சபராய்க்கலாம், தோல்வி மகிழ்ச்சியா எப்படி மாறுறது? இப்ப இது போன்ற வீழ்ச்சிகள் எப்படி ஒருவருக்கு மகிழ்ச்சியாக மாறுறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பதில் சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட கூட்டத்தோடு போறாங்க? ஃபக்லி மா அன்த காத், நீ என்ன தீர்ப்பு சொன்னாலும் அந்த தீர்ப்பை சொல்லிக்கொள்.
இன்னமா தக்லி ஹாதியில் ஹயாத்த துன்யா, டோட்டல் தீர்ப்பு நீ இந்த உலகத்துல தான் என்ன செய்யறாய் சொல்ல போற என்று சொல்லி வாறுகால் எடு மாறுகை எடு அப்படி என்று சொல்லி சவால் விட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க அந்த சூனியக்காரர்கள். இப்படிப்பட்ட ஒரு உறுதியான ஒரு கூட்டம், உறுதியான கூட்டம் நமக்கு பின்னால வந்துட்டாலும் மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட இருந்தது ஈமானி அறிவு மட்டும்தான். கூட்டத்தை நம்பல மூசா அலைஹிஸ்ஸலாம். உறுதியான கூட்டம் வந்து அது வரைக்கும் ஈமானோட இருப்பாங்க. உறுதியான கூட்டம் வந்தோடனே ஈமான அப்படியே கூட்டத்துக்கு கொடுத்துருவாங்க. கூட்டத்துக்கு கொடுத்து கூட்டம் போனா ஈமானும் சேர்ந்து என்ன செஞ்சிடும், போயிடும். ஈமானோட இருப்பா. அதான் நம்ம உலகத்துல நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்குது, ஒண்ணும் இல்லாம இருந்திருப்போம், அல்லாட்ட அழுதழுது துவா கேட்டிருப்போம், அல்லாவையே நம்பியிருப்போம், எல்லாம் கிடைச்சிருக்கு. அப்புறம் அதை நம்பிப்போம். எதை கிடைச்சதை நம்பிட்டு இருக்கிறேன். இப்ப அது போனா இல்லையா இல்ல அல்லா இது எடுத்துடாத, இதை அழிச்சிடாத, இது போனா என் வாழ்க்கை இல்லாம போயிடும். ஏற்கனவே நம்பினது யார? அல்லாவை. ஒண்ணுமே இருக்கல. இப்ப எல்லாம் கிடைச்ச எதை நம்புறது? அதை. இப்ப அது போனா எதுவுமே இல்லாம போயிருமோ, நம்ம மைண்ட் செட்டுக்கு வந்துடுறோமா இல்லையா? இதான் நம்மளோட விளக்கமின்மையில ஆதாரம். ஏன்னா நமக்கு வந்த ரூட் விளங்கல, நம்மளோட உழைப்பால வந்ததுதான் நமக்கு பார்வையே இருக்குது. நம்ம செஞ்ச உழைப்பால தானே நம்ம வந்திருக்கணும். நீ செஞ்ச உழைப்பால வர இயலாதுன்றதுக்கு ஆயிரம் ஆதாரம் இருக்குது. ஆனா அதை சிந்திக்கிறதுக்குரிய அந்த மனநிலை நம்மகிட்ட என்ன இல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் நிற்கிறாரு. அவ்வளவு உறுதியான கூட்டத்தோட போய் நின்று கடலை கண்டோடனே அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் என்ன சொன்னாங்க? கால அஸ்ஹாபு மூசா இன்னால முத்ரக்கு, நாங்க அகப்பட்டு கொண்டோம். அவங்களோட ஈமானது நிலை அவ்வளவுதான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தோழர்களாக இருந்தா நாங்க அகப்பட்டுட்டோம், மாட்டிக்கொண்டோம் அப்படின்னா. மூசா அலைஹிஸ்ஸலாம் லேட் ஆகல பதில்ல. இதை நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான ரெண்டாவது கட்டம் அது. பதில்ல லேட் ஆகல. லேட் ஆகினா அது சபர் தான். லேட் ஆகினா அது சபர். பதில்ல எப்படி பதில் சொல்றாங்கன்னா, கல்லா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, இன்ன மஅய ரப்பி சயஹதீன், என்னோடு எனது இறைவன் இருக்கிறான், அவன் வழிகாட்டுவான். என்னோடு நீங்க இருக்கிறீங்க, உங்களை வச்சு நான் எப்படியா போயிருவேன் இல்ல, என்னோடு எனது இறைவன் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். நிறைய பேருக்கு இது வருது, இந்த அறிவு வருது. எப்ப வருதுன்னா ஒரு வருஷத்துக்கு பிறகு வீழ்ச்சி அடைஞ்சு, நஷ்டப்பட்டு, குழந்தையை இழந்து, அது நடந்து இது நடந்து, அல்லது ஒரு எல்லாம் முடிஞ்சு வளர்ந்த பின்னால நான் வந்து எனக்கு தெளிவான அறிவு இருந்தது அப்படின்றாங்க. இல்லை, நீ இருக்கவே இல்லை. நீ பட்ட வேதனை, சபுர் பண்ணது, நீ துடிச்ச துடியெல்லாம் ஆரம்பத்துல வேற, இப்போ உனக்கு கண்ணீர் வருது இல்லை, வத்திட்டு, அதனால அறிவு வந்ததா நீ நினைச்சுக்கிற, அப்படித்தானே? அதனாலதான் ரசூல்லாங்க சொல்றாங்க, அந்த கபருக்கிட்ட ஒரு பெண்மணி இருக்கிறாங்களே, பெண்மணி வந்து என்ன செஞ்சாங்க, அழுதுகிட்டு இருந்தாங்க. அவர் ரசூல்லாங்க பொறுத்துக்கங்க, அழ வேண்டாம் அந்த பெண்மணி என்ன சொன்னா, எனக்கு வந்த சோதனை உங்களுக்கு வந்தா விளங்கன்னா ரசூல்லாங்கன்னு தெரியாம சொன்னாங்க. பிறகு ரசூல்லாங்கன்னு சொல்லப்பட்ட பிறகு ரசூல்லாங்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு ரசூல்லாங்க சொல்றாங்க, இன்னம சபர் இந்த சதுமத்தில் ஊலா, ஃபர்ஸ்ட் கட்டத்துல பொறுக்கிற பொறுமை தான் பொறுமை. பொறுமை மறுபடி வரும். ஜெயிலுக்குள்ள போட்டுட்டேன்னு வைங்களேன், சிறைச்சாலைக்குள்ள போயிட்டான்னு வைங்களேன், அவனுக்கு பொறுமை வராமலாம் நிற்காது. எப்ப வரும்னா நம்ம வெளியே போறது 2 வருஷம் ஆகுன்னு தெரிஞ்ச பிறகு தான் என்ன செய்யும், பொறுமை வரும். ஏன்னா பொறுத்து தான் ஆகல, அடி வெளியே போகலாது. அதனால ஒரு 6 மாசம் ஒரு 5 மாசம் போற நேரத்துல பொறுமை எல்லாருக்கும் வரும். அந்த பொறுமை எல்லாம் பொறுமைன்றாங்க ரசூலுல்லாஹ். நீ போற நேரத்துல உனக்கு பொறுமை இருக்கணும் மனசுல, உன்னை போற நேரத்துல உனக்கு தெளிவு இருக்கணும். இது ஒரு அம்சமே அல்ல. கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலை, சிறைச்சாலை எனக்கு மிகவும் விருப்பமானது. யார் சொன்னது? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். மிம்மா யதுஊனனி இலை, இவர்கள் அழைப்பதை விட சிறைச்சாலை எனக்கு மிகவும் விருப்பமானது என்றது அறிவு யாருக்கு இருந்துச்சு? நபிமார்கள் சொல்ல நமக்கு நம்ம அதாவது ஒரு சோதனையில் அகப்பட போறாங்க, ஆனா எப்படி கிளியர் ஆகிக்கன்னு பாருங்க. நம்ம எங்க போறோம் அல்லாஹ்வுடைய அந்த அந்த அறிவு, அந்த ஈமானிய அறிவுல சிறைச்சாலை அடைப்போம்னு சொல்றாங்க. யாரெல்லாம் என்னை சிறையிலிருந்து எப்படியா காப்பாத்துறேன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பேசல. கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலை மிம்மா யதுஊனனி இலை, இவர்கள் அழைப்பதை விட சிறைச்சாலை எனக்கு மிகவும் சிறந்தது. எவ்வளவு சிறந்தது என்ன தெரியுமா? அவருக்கு விடுதலைக்கு கூப்பிட்டாங்களே, வெளியே வர சொல்லி கனவுக்கு விளக்கம் சொல்ல இடத்துல கூப்பிட்டாங்களே, நான் வரமாட்டேன்றார். ஏன்னா அவருக்கு விருப்பமானது அது. முடிவில் அவருக்கு விருப்பம், அவசரமா வெளியே வரல. ரசூலுல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல அந்த ஈமான ஒப்பிட்டு என்ன சொன்னாங்க? யூசுப் இருந்த காலம் அளவுக்கு நான் சிறைச்சாலையில் இருந்து என்னை அழைப்பவர் வந்து அழைத்திருந்தால் நான் வெளியே போய் நாங்க ரசூலுல்லாஹ். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல அந்த அறிவுடைய தரத்தை, அந்த ஈமானுடைய தரத்தை விளக்கப்படி சொன்னாங்க. எனவே உள்ளுக்கு நம்ம போன பின்னால் ஒரு பொறுமை ஒன்று வரும், அது கொஞ்சம் காலத்துக்கு பின்னால வரும், இழந்ததுக்கு பின்னால வரும். ஒரு உதாரணமா நமக்கு வந்து ஒரு நோய் சொல்லப்படுகிறது, நமக்கு ஒரு இழப்பு சொல்லப்படுகிறது, அந்த நேரத்தில் அது வரட்டும் பார்த்துக்கொள்வோம், அல்லாஹ் எனக்கு உதவுவான் அப்படியே நிற்கிற அறிவு வந்து ஈமானி அறிவோடு சம்பந்தப்பட்டது. வந்த பின்னால நல்ல வேலை, நல்ல சான்ஸ், நல்ல வேலை சிந்திச்சேன், நல்ல வேலை யோசிச்சேன்றது அதல்ல, வரமுந்தி எனக்கு இந்த தெளிவு இருக்குது. வருவதற்கு முன்னால், நடப்பதற்கு முன்னால், அது அதாவது இந்த இடத்துல நிகழ்வதற்கு முன்னால் அந்த தெளிவோடு நான் இருக்கிறேன் என்கின்ற அந்த அறிவு இருக்குதே, அந்த ஈமானி அறிவு, அது பலமானது. அப்போ அதை நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல வரலாற்றுல பார்க்கிறோம், மூசா அலைஹிஸ்ஸலாத்துல வரலாற்றுல பார்க்கிறோம். அந்த நம்பிக்கைக்கு தான் அது திறக்குது.